Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளான காளான் கிரேவி தாங்க. அதுக்கு தேவையான காளான் வந்து நான் நாலு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. ஏன்னா எங்கள் ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி. அப்புறம் ஒரு மூணு தக்காளி நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்துகிட்டு தேவையான அளவு மிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, ரோஸ் பெடல்ஸ் இந்த மாதிரி அந்த மச அதாவது பிரியாணி செலவு எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேங்காய், கடலை, அது கூட சோம்பு இது எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா காளானை நம்ம ஹாட் வாட்டரில் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு எடுத்துட்டோம்னா அதில் புழு இந்த மாதிரி எந்த ஒரு பூஞ்சை எது இருந்தாலும் அது நமக்கு கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா நமக்கு ஹ ஹீட்டாகி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் நம்ம தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட விரும்பாதவங்க இந்த மாதிரி சோம்பு கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. அதில் பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ இந்த மாதிரி பிரியாணி செலவு எல்லாத்தையுமே கொஞ்சோண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய ஆட் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா நமக்கு வதங்கி வந்ததுக்கு ஒரு அளவுக்கு நமக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். அதையும் நம்ம போட்டு அதையும் நம்ம வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம லாங் வீடியோ போடுறவங்க கண்டிப்பாக உங்களோட சே அதாவது உங்களோட சப்போர்ட் வந்து என்னோடய சேனலுக்கு ரொம்பவே அவசியம். கண்டிப்பாக மக்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எல்லாமே பயனுள்ள தகவல்கள் தாங்க. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க மூணு தக்காளி வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மூணோ நாலோ நீங்கள் வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ந அந்த தக்காளி வந்து நமக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா பாருங்கள் வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா அது தேவையான அளவு மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூட சிக்கன் பொடி வந்து சிக்கன் பவுட்ரு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொத்தமல்லி கொத்தமல்லி பவுட்ரும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் சிக்கன் பொடி வந்து இன்னும் கொஞ்சோண்டு காரத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சிக்கன் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதனோடய வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நீங்கள் சுடு தண்ணியில் காளான் வந்து எடுத்து போட்டு எடுத்துருப்பீங்க. அதையும் நம்ம இதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு அப்படியே வந்து நம்ம கலக்கி, அதாவது அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் நமக்கு இறங்குற மாதிரி நல்லா லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, கடல, தேங்காய், அது கூட கொஞ்சோண்டு சோம்பு, இதெல்லாம் போட்டு எடுத்து அரைச்சி எடுத்துருப்போம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப வேணால் பட்டை கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் பட்டை கிராம்பு ஆட் பண்ணல. இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு நல்ல சுவையான ஒரு காளான் கிரேவி ரெடி ஆகிடும். ஈஸியாக ரெடி ஆகிடும். இது நீங்கள் இட்லி, தோசை இந்த மாதிரி இல்லை சாதத்துக்கும் நீங்கள், நாங்கள் சாதத்துக்காக தான் செஞ்சோங்க. சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இட்லி, தோசை இந்த மாதிரி ஐட்டத்துக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா மணமாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. சிக்கன் குழம்புமே மிஞ்சுற அளவுக்கு இந்த டேஸ்ட் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் சொல்லுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவுடன் த சந்திக்கிறேன். இப்படிக்கு காய்குட்டி Narnavaa பயனுள்ள தகவல்.